வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த 17/6/2024 காலை கூடன்குளம் அப்பாத்துரை ஸ்டோர் உரிமையாளர் ஆல்வின் அவர்கள் மகள் ஜெனினாவிற்கும் சிறப்பூரைச் சேர்ந்த திரு ஆகாஷ் அவர்களுக்கும் கூடன்குளம் சிஎஸ்ஐ ஆலயத்தில் வைத்து காலை 11:30 மணி அளவில் திருமணம் நடைபெற்றது. அதற்கு முன்பதாக மாப்பிள்ளை அழைப்பும் மணப்பெண்ணுக்கு சீர்கொடுக்கும் விழாவும் இதே மண்டபத்தில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அந்த இரண்டு வீடியோக்களும் நாம் கூடல் டிவியிலும் மற்றும் கூடல் பிளாக்ஸ் சேனலிலும் நாம் ஏற்கனவே அப்லோட் செய்திருக்கின்றோம். மற்றும் இந்த திருமணம் நடந்த சிஎஸ்ஐ ஆலய ஆராதனை விழா முழுவதையும் நாம் கூடல் பிளாக்ஸ் சேனலில் லைவாக ஒளிபரப்பியிருந்தோம். அப்போது அங்கே வந்திருந்த மணமகன் திரு ஆகாஷ் அவர்களின் உயிர் நண்பர்கள் இதோ நம்மிடம் பேச்சு கொடுத்து ஆகாஷ் அவர்களுக்கு திருமண வாழ்த்துதலையும் சொல்லி நமது கூடல் விளாக்ஸ் மற்றும் koodal TV சேனலுக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு சப்ஸ்கிரைப் செய்ய நமக்கு உதவி செய்தார்கள். அவர்களுக்கும் நாம் இந்த நேரத்தில் koodal TV சார்பாகவும் கூடல் விளாக்ஸ் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறந்துடாதீங்க.
இப்போது அணு சங்கம மகாலில் கூடன்குளம் ராபின்சன் அவர்களின் நைட் பேட்ஸ் என்ற கச்சேரியின் கிறிஸ்தவ இன்னிசை விருந்தானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாருங்கள்.
மணவிழா காணும் இனிய தம்பதிகள் எல்லா வளங்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று எங்களது நைட் இசை குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துகிறதோடு மணமக்களை வாழ்த்த வந்திருக்கும் உற்றார் உறவினர் நண்பர்கள் சார்பில் வாழ்த்திக் கொண்டு அனைவரையும் அப்பாத்துரை ஸ்டோர் உரிமையாளர் ஆல்வின் அவருடைய குடும்பத்தார் சார்பில் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு தொடர்ந்து ஒரு பாடலை யாபேஸ் அவர்கள்.
மணமக்களை வாழ்த்த வந்தவர்கள் அனைவரும் அணு சங்கம மகாலில் மணமக்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். மணமக்கள் மண வரவேற்பு விழாவிற்காக புத்தாடை உடுத்த உள்ளே அறைக்குள் சென்றிருக்கின்றார்கள். இன்னும் சில நிமிடங்களில் வரவேற்பு மேடைக்கு வந்து விடுவார்கள். கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டன் விருந்து அருமையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுதான் மண மக்கள் அமரப்போகும் இருக்கை. இதோ மணமக்கள் மேடைக்கு வந்துவிட்டார்கள். இனி ஒவ்வொரு நண்பர்கள் மற்றும் உறவினர்களாக மணமக்களை வாழ்த்த வருவார்கள். நாம் தொடர்ந்து இசையோடு பார்க்கலாம். முதல் ஆளாக வாழ்த்த வந்திருப்பவர்கள் தொழிலதிபர்கள் திரு ஸ்டான்லி மற்றும் திரு பொன்லிங்கம் அவர்கள் ஒரு பெண் உறவினர் இருவருக்கும் சிலுவையிட்டு வாழ்த்து தெரிவித்து அன்பளிப்பையும் வழங்குகின்றார்கள். அந்த காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இனி தொடர்ந்து நீங்கள் இசையோடு பாருங்கள். அவ்வப்போது நான் வருகிறேன்.
உள்ளத்தில் அவர் பால் பேரன்புள்ளோரெல்லாம் எண்ணத்தில் தெளிவை பெறுவீர். சொல்லதில் கூறுவீர், வாழ்வதில் சாதிப்பீர், இயேசு தேடும் நபர் இவரே. உள்ளத்தில் அவர் பால் பேரன்புள்ளோரெல்லாம் எண்ணத்தில் தெளிவை பெறுவீர். சொல்லதில் கூறுவீர், வாழ்வதில் சாதிப்பீர், இயேசு தேடும் நபர் இவரே. Amen.
இப்போது ஒவ்வொரு உறவினர்கள் குடும்பம் குடும்பமாக வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி வின்சி மற்றும் அவருடைய கணவர் மணியரசு, அவருடைய குழந்தைகள் என குடும்பமாக வந்து மணமக்கள் ஜெனினா ஆகாஷை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
Amen. பரமன் பேரிலே பற்று கொண்டோரெல்லாம் எழுதில் புரிவார் அவரின் பாரத்தை. உலகின் பேரிலே இயேசுவின் அக்கறை தமதாக்கியவர் வாழுவார் மாழுவார். உண்மையடியவர் இயேசுவை அறிவார், தம்மையே அவர்க்காய் அளிப்பார். உள்ளத்தில் அவர் பால் பேரன்புள்ளோரெல்லாம் எண்ணத்தில்
கூடன்குளம் அப்பாத்துரை ஸ்டோர் மிகப்பெரிய கடை என்பதால் அங்கே ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் மற்றும் மிக்சி, கிரைண்டர், எவர் சில்வர் பாத்திரங்கள் மற்றும் அனைத்து வகையான வீட்டு உபயோகப் பொருட்களும் அங்கே கிடைக்கின்றன. ஆகவே அங்கே அவருடைய மகளின் திருமணத்திற்காக அவருடைய டீலர்கள் பல பேர் வந்து வாழ்த்த வந்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன்.
தெளிவை பெறுவீர். சொல்லதில் கூறுவீர், வாழ்வதில் சாதிப்பீர், இயேசு தேடும் நபர் இவரே. Amen.
என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் இயம்பலாகாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. கூடுவோம் ஆடுவோம்
இப்போது மணமக்களை வாழ்த்த ஒரு மிகப்பெரிய குடும்பம் வந்திருக்கின்றது. குடும்பத்தில் உள்ள அனைத்து உள்ளங்களும் இங்கே வந்திருந்து புகைப்படம் எடுத்து வீடியோ எடுத்து மணமக்களை மனதார வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
பாடுவோம் நன்றாய் மகிழ்
தொடர்ந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் தூய அன்னம்மாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ராபின்சன் அவர்களும் அவருடைய மனைவி மற்றும் முன்னாள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவர் ப. எழிலரசு அவர்களும் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
கொண்டாடுவோம். நாடியே நம்மை தேடி வந்த நாதனை போற்றிடுவோம். நாடியே நம்மை தேடி வந்த நாதனை போற்றிடுவோம். பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் ஷாமினி ட்ரேடர்ஸ் உரிமையாளர், அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகள் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தேற்றி விட்டாரே. தேவாதி தேவன் என் உள்ள
தொடர்ந்து புது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் உடன் பிறந்த சகோதரனின் நண்பர்கள் அனைவரும் வந்திருந்து இங்கே மணமக்களுக்கு பரிசுகள் கொடுத்து அவர்கள் பல்லாண்டு காலம் சிறப்பாக வாழ வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தேற்றி விட்டாரே. வெண்ணங்கி பொன்மோடி வாத்தியம் மேல் வீட்டில் ஜெயக்கொடி உடனே. மண்ணுலகில் வந்து விண்ணுலகில் சென்ற மன்னனை தோத்தரிப்போ. மண்ணுலகில் வந்து விண்ணுலகில் சென்ற மன்னனை தோத்தரிப்போ. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் இயம்பலாகாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் நெருங்கிய சொந்தங்கள், உறவினர்கள் மற்றும் நமது நெல்லை ராஜேஷ் அவர்கள் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் கஸ்தூரி ஹாஸ்பிட்டல் மருத்துவர் திரு தினேஷ் அவர்களும் அவருடைய மனைவி டாக்டர் அவர்களும் இணைந்து வாழ்த்தி விடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு சகாய கணேஷ் அவர்கள், அவருடைய மனைவி பிரைட் ஆசிரியை, அவருடைய தங்கை ரெக்ஸ் ஆசிரியை மற்றும் குடும்பத்தோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்.
சுகராகம் நீ இயேசுவே, உன்னாமம்
தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு ஏ.பி. முத்து அவர்களின் மகன் ஆஸ்டின் ஆசிரியர் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் குடும்பத்தார் இணைந்து மணமகளின் பெற்றோரோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
போற்றுவே. தெவிட்டாத நீ சுனையாகவே கவிநூறு பாடுவே. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ, மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ.
தொடர்ந்து மணமக்களை வாழ்த்தி பரிசு வழங்கி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் ஜவுளி கடை அதிபர் திரு வீரசெல்வன் அவர்கள். அவரை தொடர்ந்து இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் அன்பரசி ஆசிரியை மற்றும் அவருடைய கணவர், அன்பரசியின் சகோதரி அனிட்டா ஆசிரியை மற்றும் அவருடைய கணவர் ஜேசு ஆசிரியர் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தினந்தோறும் வாழ்த்துவே. சுகராகம் நீயே இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீர் சுனையாகவே கவிநூறு பாடுவே.
இப்போது மணமக்களை சிலுவையிட்டு வாழ்த்தி ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பவர்கள் நெல்லை ஆண்ட்ரூஸ் குடும்பத்தார் இணைந்து மணமக்களை இப்போது வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தோத்திர பாத்திரனே தேவா தோத்திரம் துதி உமக்கே. தோத்திர பாத்திரனே தேவா தோத்திரம்
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் திமுக பிரமுகருமான திரு சாண்டல் முத்துராஜ் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
துதி உமக்கே. நேத்திரம் போல் முழு ராத்திரியும் காத்தீர் நித்தியம் துதி உமக்கே. நேத்திரம் போல் முழு ராத்திரியும் காத்தீர் நித்தியம் துதி உமக்கே.
சத்துரு பயங்களின்றி.
தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகனின் நண்பர்கள் என்று நினைக்கின்றேன். ஒரே ட்ரெஸ் கோட்டில் வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். மணமகனின் நண்பர்கள் சார்பாகவும் நமது koodal TVயின் சார்பாகவும் புதுமண தம்பதிகளுக்கு நாமும் திருமண நாள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இந்த வீடியோவை இதுவரை பார்த்து கொண்டிருந்த நீங்களும் புதுமண தம்பதிகள் ஜெனினா ஆகாஷை வாழ்த்துங்கள். உங்களது குடும்பங்களிலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் இருந்தால் நமது koodal TVயில் ஒளிபரப்ப வேண்டுமென்றால் நம்மை தொடர்பு கொள்ளலாம்.
நல்ல நித்திரை செய்ய எமை
இப்போது மணமகனின் உறவினர் ஒருவர் மணமகனுக்கு தங்க மோதிரம் பரிசளித்து தனது குடும்பத்தோடு மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்.
சத்துரு பயங்களின்றி நல்ல நித்திரை செய்ய எமை பத்திரமாய் சீராட்டி உறக்கிய சுற்றிலும் கோட்டையானா. பத்திரமாய் சீராட்டி உறக்கிய சுற்றிலும் கோட்டையானா. விடிந்திருள் ஏகும் வரை கண்ணின் விழிகளை மூடாமல்
இப்போது புதுமண மக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் பிரபல தொழிலதிபர்கள் திரு ஜான் அவர்களும் அவருடைய மனைவி மற்றும் ஜான் அவர்களுடைய தம்பி ரவி செல்வன் அவருடைய மனைவி மற்றும் மண பெண்ணின் பெற்றோர்கள் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
விடிந்திருள் ஏகும் வரை கண்ணின் விழிகளை மூடாமல் துடிக்கொள் தாய்போல் படிமிசையமது துணை என காத்தவனே. துடிக்கொள் தாய்போல் படிமிசையமது துணை என காத்தவன்.
ஜெனினா ஆகாஷ் திருமண வரவேற்பு விழா நிறைவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. இப்போது மணமகனின் குடும்பத்தார் இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணி 3. இதுவரை இந்த திருமண வரவேற்பு விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் கீழ் வளாகத்தில் மட்டன் விருந்தும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதை கவனித்து கொண்டிருப்பவர் திரு அன்பழகன் ஆசிரியர் அவர்கள். இப்போது கடைசியாக வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு ஆதி நாராயணன் ஆசிரியர் அவர்களும் அவருடைய மனைவியும் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் மகள் திருமணத்தைத்தான் நாம் கடந்த வீடியோவில் வெளியிட்டு இருந்தோம். இப்போது இறுதியாக மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் அதாவது ஜெனினாவின் உடன் பிறந்த சகோதரன் தற்போது தனது சகோதரியை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார். தற்போதும் கீழ் வளாகத்தில் மட்டன் விருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அருமையான மட்டன் விருந்து, சிக்கன் 65, இரண்டு வகை பாயாசம், குழி ஆம்லேட் என விருந்தை அசத்தி இருந்தார்கள். இந்த விருந்தை சிறப்பாக நடத்துவதற்கு 2 நாளும் ஓய்வில்லாமல் உழைத்த அன்பு மாப்பிள்ளை அன்பழகன் ஆசிரியர் அவர்களுக்கு நமது koodal TVயின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மற்றும் திருமணத்திற்கு வாழ்த்த வந்த அனைவருக்கும் ஒரு அருமையான எவர் சில்வர் பிளேட் ஒன்று பரிசாக வழங்கப்பட்டது. அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த பரிசிற்கும் அருமையான விருந்து, அதாவது கல்யாண விருந்திற்கும் நாம் நமது koodal TVயின் சார்பிலும் மணமக்களை வாழ்த்த வந்த அனைத்து மக்கள் சார்பிலும் நாம் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதேபோல் மணமக்கள் சீரும் சிறப்புமாக பல்லாண்டு காலம் வாழ koodal TV அன்புடன் வாழ்த்துகிறது. என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் அப்பாத்துரை ஸ்டோர்ஸ் ஆல்ட்ரின் வீட்டு திருமண வரவேற்பு விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான koodankulam வீடியோ உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம்.